பின்னாடி வாங்க. எல்லாரும்
இன்னும் இன்னும்
வாங்க, அப்பதான் வைடா இருக்கும்.
அந்த கேப்
சரவணா, இல்லை நின்னுங்க. எல்லாம் இப்படி வந்து முட்டி போட்டா நில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பார்த்து பார்த்து நில்லுப்பா. பேர் முட்டி போட்டுக்கிட்டீங்கன்னா கூட எல்லாரும் வருவீங்க.
பப்ளிசிட்டி நீங்கள் பண்ணுங்க. அது இவங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம், பப்ளிசிட்டியாக இருக்கும். இந்த படம் எவ்வளோக்கு எவ்வளோ ஓடுதோ அடுத்தடுத்து அவங்க படம் எடுப்பாங்க. உங்களை அப்பப்போ வாரம் ஒரு தடவை சந்திக்கிறோட அவங்களை தயார் பண்ணி விடுங்க.
நல்லது, வணக்கம்.
ஐயாவும் பிடிங்க மாமா. ஐயா நீங்க பிடிங்க, யார் வேணாலும் பிடிங்க சாமி.
எப்படின்னா
இது என்ன என்ன கொஞ்சம் தண்ணி என்ன என்ன கொஞ்சம் என்ன என்ன கொஞ்சம் பிரேம் வரட்டும் தம்பி, இங்க வாங்க, இங்க வா ராஜா சாமி, இங்க வா.
உள்ள எல்லாம் வரட்டும், எல்லாம் வரட்டும்.
சரவணன் இருக்காப்புல.
விஜய காணோம்.
இவர் சிந்தனையில் பூத்ததுதான் திருப்பூர் குருவி. இவர் யாரிடமும் கதையை செய்யவில்லை உருவி. காரணம், இவருக்கு இலக்கணம் பிடிக்கும், தலைக்கணம் பிடிக்காது. நீங்கெல்லாம் பாத்தீங்களா இல்லையா, இவ்வளவு கூட்டம் பிரிவு தேட்டர்ல ஒரு இயக்குனர் கீழே உட்காந்து பார்த்தத எந்த இயக்குனரும் நடத்தியது கிடையாது. தயவு செய்து கை தட்டுங்க, தட்டுங்க. கை, அதாவது உண்மையை உணர்வு பூர்வமா சொல்லும் போது ஏத்துங்க தயவு செய்து. இயக்குனருக்குன்னா ஐயா சொன்ன மாதிரி ஒரு ஹெட் வெயிட் மண்டகணம் இருக்கும். ஆனா என்னுடைய உயிர் நண்பருக்கு அந்த தலைக்கணம் கிடையாது. காரணம் உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. முந்தா நாள் பேருந்துல வரும்பொழுது சொ சொன்னாப்புல, உழைப்பு மாதிரி சிறந்த உழைப்பு, கடின உழைப்பு. அதனாலதான் ஒரு பன்னெண்டு நாள்ல எடுக்கப்பட்ட படம்.
வணக்கம். இந்த படத்தை வந்து நல்ல கான்செப்ட், அதனால் அண்ணன் சொன்னாங்க டைரக்டர், சரி உடனே எடுக்கலாம். அது காரணம் வந்து என்னென்னா அந்த லொக்கேஷன் தான். லொக்கேஷன் நல்லா இருந்தது, ஒரே லொக்கேஷன், எல்லா புதுமுகத்து ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த கதையுடைய கரு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஐயா பேசிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு என்ன சொல்கிறேன்னா, இந்த கரு கருன்னா மத்திய அரசாக இருக்கட்டும் மாநில அரசாக இருக்கட்டும், ஒரு பொது நிர்வாகம் எது இருந்தாலும் அங்கே பெண்களுக்கு அரசு சார்பில் சட்டப்பிரகாரம் பாதுகாப்பு கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு சிசிடிவி கேமரா வச்சா கூட அந்த இடத்துல ஒரு ஒரு தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது என்பதை இது சுற்றி சுற்றி காட்டியிருக்கிறோம். இதை பெண்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பாக இருப்பது அவங்க கடமை தான். ஆனால் யாரையும் ஆனால் ரொம்ப நம்பக்கூடாது. இதுதான் இதுடைய இந்த கதையுடைய சாராம்சம். இதனால் பெண்கள் வந்து ரொம்ப ஜாகிரதையாகவும் இருக்குது இருக்கலாம். ஆனால் நம்பிக்கை என்பது அவர்கள் வந்து அனைவரும் மீதும் வைக்கக்கூடாது. இந்த கதையுடைய அதான் அந்த ஒருத்தர் மேலே அதிகமான நம்பிக்கை வச்சனால்தான் அவங்க கொடுக்கறதெல்லாம் கூட வாங்கி சாப்பிட்டுருக்காங்க. அதனால் வந்த விளைவு தான் இந்த கதையுடைய கரு. இதை கூட அவர் அனைவரும் இதை நல்ல இடத்துக்கு கொண்டு சென்று சேர்க்க வேண்டும் என்று உங்களை நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். இது திருப்பூர் குருவின்னு தலைப்பு வச்சிருக்காங்க இந்த படத்துக்கு. ஆனா இது குருவி இல்லை, பருந்து. நான் இது சின்ன படம் குருவின்னு வச்சிருக்காங்க, சின்ன பட்ஜெட் எடுத்திருப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா உள்ள பார்த்தா கண்டென்ட், கதை கரு நல்லா இருந்தது. நான் முந்நூறு கோடியில் எடுக்கிற படங்களை கூட சில டைம்ல போர் அடிக்குதுன்னு ஏன் வெளியில் வந்திருக்கேன். பிரிவில் படத்தை பார்க்கும்போது கூட என்னடா முந்நூறு கோடின்னா அது எவ்வளோ இப்படி இருக்கணும், அது ஒரு வாரம் அது உட்கார முடியல என்னால். இன்டர்வலுக்கு சமீபத்தில் ஒரு படம் பேர் சொல்ல விரும்பல. அப்படி இருக்கும் பொழுது இதை நான் அசையாத பார்த்தேன். ஏன்னா எனக்கு தெரியுது இல்லை, சின்ன ஆளுங்க எவ்வளோ காசை வச்சுக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துருப்பாங்க. அதனால் உற்று பார்த்தேன், அசையாமல் பார்த்தேன். உண்மையிலே இவங்களுடைய அனைவருக்கும் முயற்சிக்கு நான் பாராட்டுறேன். குறிப்பாக இயக்குனர் தம்பி ஸ்கிரிப்ட் அவரே பத்து நாள் பன்னெண்டு நாள்ல வந்து இந்த மாதிரி ஒரு படம் எடுக்க முடியுமா? பத்து நாள் எதுக்கு எடுக்கிறாங்க தெரியுமா? ஸ்டில்லுக்கு எடுக்கிறாங்க. எதுக்கு? போட்டோ ஸ்டேட்டுக்கு பத்து நாள் பத்தலை. அப்ப போட்டோ டெஸ்ட்டுக்காக பயன்படுத்துற பத்து நாளை படத்துக்கே பயன்படுத்திருக்காங்கன்னா இதை நான் எப்படி பாராட்டுன்னு தெரியல. இவங்கெல்லாம் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் காசு போட்டு பேர்ல சொல்றேன் பாருங்க. எனக்கு ராம் கம்பர்ன்ற தம்பி ஏற்கனவே முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உங்க பிஆர்ஓ உங்க பத்திரிகை துறையிலிருந்து என்னெல்லாம் பேட்டி எடுத்திருக்காரு நான் படிச்சுட்டு இருக்கும்போது. அப்புறம் பேட்டி எடுக்கும் போய் எதோ கவர்மெண்ட்ல வேலை கிடைச்சுன்னு போயிட்டார். அப்புறம் திரும்பி இங்க வந்து இவர் மூலியமா தான் எனக்கு இவங்கெல்லாம் கொஞ்சம் அறிவுமாயி நீங்க வரணும்னு கூப்பிட்டாரு. அதே போல மொத்தமே வந்து கதை வசத்துல இருந்து எல்லாமே அவர் பத்து நாள்ல சாதனை பண்ணியிருக்காரு. அதுக்கு அடுத்தது G K Selvamani, K M R Vijayan, Vijayan, இந்த நாலு பேரும் நாலு பேர் வந்து இந்த சின்ன பட்ஜெட்டை நம்பி படம் பண்ணுறது. பெரிய படத்துக்கு கொடுப்பாங்க, ஏன்னா பணம் ரிட்டர்ன் ஆகும். இந்த சின்ன பட்ஜெட்ல ரிட்டர்ன் ஆகுமா அப்படின்லாம் சொல்ல முடியாது. படம் ரிலீஸ் ஆக சொல்ல முடியாது. பல பேர் எடுத்துட்டு பாதி ரிலீஸ் பண்ண நானூறு படத்துக்கு மேலே ப்ரொடியூசர் கவுன்சில் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். சின்ன படத்துல போறது திருப்பி வருமானு சந்தேகமா, ரிலீஸே ஆகாதுன்னா அப்புறம் எப்படி பணம் வரும்? அப்படி இருக்கிற நேரத்துல நம்பி அவங்களாம் காசை போட்டு பண்றாங்கன்னா அந்த கலையில இருக்கிற ஆர்வம், இந்த தம்பி மேல இருக்கிற நம்பிக்கை எல்லாம் தான் போட்டு பண்ணியிருக்காங்க. இதுல நான் ப்ரொடியூசர்னு சொன்னா எல்லாத்துக்கும் முக்கியமா ப்ரொடியூசர் தான் ரொம்ப முக்கியம்.
பல கோடி போடுறவங்க பல கோடி போட்டு எல்லாம் பண்றாங்க, ஃபைனான்சர் முக்கியம். ஆனா இந்த மாதிரி படங்களுக்கு யார் ப்ரொடியூசர் தெரியுமா? பத்திரிகையாளர் தான் ப்ரொடியூசர். ஏன்னா என் வாழ்க்கை அனுபவம் ஒன்று இருக்கு. நான் சின்ன படங்கள், நான் என்னுடைய முத படமே பதினஞ்சு லட்சம், நான் பிடிச்ச மாப்பிள்ளை எல்லாம் வந்து இருபத்தஞ்சு லட்சம். அதில் நிழல் ரவி ஹீரோன்னா எவ்வளவு பேர் வருவாங்க? அப்படி இருக்கிற நேரத்துல நெல்லை சுந்தரராஜன், உங்க குடும்பத்தை சேர்ந்த நெல்லை சுந்தரராஜன் அவர்கள் ஏற்கனவே பாரதி ராஜா கிட்ட பிஆர்ஓவா இருந்து, பாக்யராஜ் சார் கிட்ட இருந்து, அதுக்கப்புறம் பதினெட்டு படத்துக்கு எனக்கு இருந்தார். அதிக நாள் ஒர்க் பண்ணது அவரு ஒன்று பாரதி ராஜா, பாக்யராஜ் சார், அப்புறம் நான் என்கிட்ட தான் இருந்தேன். சீனியர் மேன் அவர், ஒத்து தான் சீனியர். நான் படம் எடுக்கும்போது அவர் எப்படி என்னை காப்பாற்றினார்? பிஆர்ஓ தான் ஒரு டைரக்டரை என்னை வி சேகரங்க உட்கார வச்சிருக்கார். என்ன பண்ணாருன்னா, படம் எடுக்கும்போது என்கிட்ட காசு கிடையாது. நிழல் ரவி சொல்லி வைக்க முடியுமா? அவர் அப்பெல்லாம் ரெண்டு சீன் நாலு சீன்லாம் நடிச்சிட்டு இருக்கிறார், விற்கவே முடியாது. நானும் வீம்புக்கு சின்ன பட்ஜெட்ல தான் இறங்கிட்டேன். அப்படி இருக்கும்போது நெல்லை சுந்தரராஜன் சார் எனக்கு வந்து ஒரு பிஆர்ஓ எனக்கு அட்வைஸ் கொடுக்குறாரு. யாரை போட்டிருக்கேன்? கவுண்டமணி சார் ஒரு ஆறு நாள் டேட்டுங்க, ஒரு லட்சம் ஒரு லட்சம் அப்பவே உச்சம், கரகாட்டக்காரன் ரிலீஸ் ஆகி ஓஹோன்னு இருக்காங்க அவங்க. அவங்கள்ட்ட ஒரு லட்சம் கொடுத்து ஒரு ஆறு நாளைக்கு ஆறு லட்சம் வாங்கியிருக்கு, அதுக்கு மேலே காசு கிடையாது. என் கம்பெனி சின்ன கம்பெனி. அவர் சொல்லும்போது நெல்லை சார் வந்து ஒரு அட்வைஸ், நீ முதல்ல என்ன பண்ணு, அந்த காமெடி வந்து முதல்ல எடு, மீதெல்லாம் அப்புறம் எடுத்துக்கோ. இல்லை சார் எனக்கு ஆர்டராக தான் எடுக்க தெரியும், நான் புதுசு, பாக்யராஜ் சார் கூட நான் அதிக நாள்லாம் வேலை செய்யலை, ஸ்கிரிப்டில் இருந்தேன், எங்க சின்ராசா இது நம்ம அல்ல அசோசியேட்டு, ரெண்டு படம் இட்டு அவர் அவர்கிட்ட இருந்தவங்களாம் பெரிய பெரிய ஆளாகிட்டாங்க, பாண்டியராஜன் பார்த்திபன்லாம். அப்போ உடனே என்ன பண்ணுவாங்க தெரியுமா, திறமை இருக்குதோ இல்லையோ பாக்யராஜ் அசிஸ்டண்டா வான்னு சட்டை பிடிச்சி கூப்பிட்டு வந்துடுவாங்க. அப்படி வந்தவன் தான் நான். ஆனால் எனக்கு உண்மையிலேயே அனுபவம் ப்ரொடியூஸ், அதாவது டைரக்டராக எனக்கு அனுபவம் அதிகம் கம்மி. ஆனாலும் கூட ஒரு பிஆர்ஓ என்ன பண்றாருன்னா என்னை எப்படி காப்பாத்துறாரு பாருங்க. கவுண்டமணி சார்கிட்டலாம் வந்து அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் கொடுத்தோம் ஆறு நாளுக்கு. அவர் கேட்டார், ரெண்டு படத்துல பூரா கவுண்டமணி சிங் சாருக்குள்ள வேலை இருக்காது, காசு இல்லை சார், இருந்தால் ஒரு இருபத்தஞ்சு நாள் கூட வாங்கி நான் படம் எடுத்துருவேன், என்கிட்ட ப்ரொடியூசருக்கு காசு இல்லை, வேற என்ன பண்றதுன்னாரு. நீ சைலண்டாருன்னு அவர் என்ன பண்றாருன்னா, கவுண்டமணி செந்தில் சாருடைய படத்தை முன்னாடி அவங்க சீன் எடு அப்படின்னாரு. எடுக்க வச்சு அந்த எல்லா கேமராமேன் எல்லாம் இவங்களா இருக்காங்களா, ஸ்கில் லைட் மேன் எல்லார்ட்டையும் போய் ஓ சீன் எடுக்கிறாரு சேகர், நல்லா இருக்காயா, சூப்பராக இருக்குது, இங்கே சிரிப்பு வரும் சார், சிரிப்பு வருதுன்னு சொன்னா போதுமா, கையை நல்லா பலமா தட்டியா அப்பதான் அந்த ஆர்டிஸ்டுக்கு புரியும் அப்படின்றாரு. சீன் எடுக்க எடுக்க காமெடியெல்லாம் வருது இல்ல, உடனே எல்லாரும் அந்த சுத்தி இருக்கிற டெக்னீஷியன்ஸ் பூரா கை தட்டும் போது கவுண்டமணி சேர்ந்து ரெண்டு பேர் பார்க்க, ஏய் என்னடா கை தட்டுறாங்க இங்கேயே, இந்த டைரக்டர் காமெடியெல்லாம் நல்லா பொண்ணாம பொழுது நல்லா வரும், யாரு நெல்லை தான் இந்த வேலையெல்லாம் அவர் தான் டைரக்ஷனே பண்ணிட்டு இருக்காரு. பண்ணிட்டு உடனே அவர் என்ன திரும்பி வெளியில் வந்து, என்னப்பா எல்லா சீனுக்கும் கை தட்டுறாங்க உங்க ஆளுங்க, பிரமாதமா இருக்குது அப்படின்ட்டு. நான் இன்னொரு பத்து நாள் நீ எடுக்கலாமே, காசு இல்லை சார், இவ்வளோதான் என்னால் எடுக்க முடியும். உன்னை நெல்லை சார் ஒளிய வெளியில போயிட்டு, சார் இந்த பையன் சும்மா விடுறாரு, அப்ப நான் ஒரு படத்துக்கு மேலே வருவேன்னு வரமாட்டேனா, பாக்கியராஜை தாண்டி வருவான், அவரை தாண்டி வருவான்ல போட்டு அடிக்கிறாரு அவர்கிட்ட நெல்லை சார். அவங்களாம் சொல்லிட்டு அப்படியா ஆமாம் சார் அப்படின்ட்டு, நீ ஒன்றும் இல்லை சார், ஒரு அஞ்சாறு நாள் கொடுத்தா பாட்டுக்கிட்டுலாம் வைக்க சொல்லி பிரமாதமாக பண்ணிடலாம் அப்படின்னு அவங்கள சொல்ல வச்சு ஃப்ரீயாகவே இன்னொரு ஆறு நாள், ஆறு நாள்னா ஆறு லட்சம் இல்லை, நெல்லை சொல்லி வச்சு அவர் நடிக்க வச்சு ஒரு படத்துல நிறைவா கவுண்டமணி செந்தில கொண்டு வந்து அந்த படத்தை நான் பெரிய வெற்றி படமாக்கிட்டேன். அதே போல திடீர்னு ஏரியா வாங்குறதுக்கு யாருமே வரல என் படத்துல, வந்து வந்து அப்படி போனாங்க. இப்போ நம்ம ப்ரொடியூசருங்க வந்து யதார்த்தமானவங்க, புதுசு சார் ஒரு படம் கூட விற்கல சார், நீங்க தான் சார் வாங்கணும் அப்படின்னு போய் டிஸ்ட்ரிபியூட்டர் கேட்கலாமா? அவங்க கெஞ்சுற மாதிரி கேட்குறாங்க. உடனே நெல்லை சார் கூப்பிட்டாரு, அப்பெல்லாம் பேச நான் பேசிக்கிறேன் போங்க. வந்துக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் சும்மா கூப்பிட்டு வந்து வச்சு அவரே டிஃபன்லாம் கொடுத்து ஏரியா எல்லாம் வித்துச்சே, நீங்க இப்போ வந்திருக்கீங்களேன்ற. யாரு நெல்லை ஏரியாவே விற்கல, எல்லா ஏரியாவும் கமிட் ஆகி போச்சு, இப்போ வந்திருக்கீங்கன்னு கிராக்கி பண்ணி ரெண்டு மூணு பேர் தள்ளி விட்டார். இப்படி என்ன நெல்லை சார் காப்பாற்றி தான் மேலே கொண்டு வந்தேன். எனக்கு நல்லா தெரியும் பாரதிராஜாவை யார் காப்பாத்துனாங்க. சின்ன பட்ஜெட் பதினாறு வயதுல மீடியா தான் காப்பாத்துச்சு. பாரதிராஜா பா பாக்யராஜ் சார் படம் சின்ன படம் தானே, சொல்ல சித்துங்களா. மீடியா பார்த்திபன் யாரை காப்பாத்துனீங்க? எல்லாம் மீடியா தான் காப்பாத்துனீங்க. என்ன காப்பாத்துனது மீடியா தான். தயவுசெய்து சொல்றேன், ப்ரொடியூசர் இவர்கள் அல்ல. நீங்க மனசு வச்சா அப்படி அப்படி தூக்கி விட்டுலாம். எவ்வளவு பேரும் தூக்கி விட்டீங்க, பாரதிராஜா தூக்கி விட்டீங்க, பாக்யராஜ் சார் தூக்கி விட்டீங்க, பார்த்திபனை தூக்கி விட்டீங்க, விக்ரம் தூக்கி விட்ட. என்ன மாதிரி ஆள் கூட சினிமாவில் அதிகமான அனுபவம் இல்லை, முப்பத்தி அஞ்சு வருஷம் இதுக்கப்புறம் லேட்டா வந்தவன் என்ன தூக்கி விட்டு தூக்கி விட்டு மேலே கொண்டு அதை பாலன் தான் அந்த உங்க குரூப் தான் என் கூட இருந்தவங்க, சுந்தராயன் சார், அவர் பாலன் அவருடைய அசிஸ்டன்ட் எல்லாம் வச்சு தூக்கிட்டேன். அதனால சின்னதை பெருசாக்குறது நீங்க தான், லென்ஸ் நீங்க. தயவுசெய்து இந்த படத்துல என்ன சொல்றேன்னா, நீங்க ஒன்றும் பண்ண வேணாம். பத்து நாள்ல இப்படி ஒரு படம் எடுத்திருக்காங்க இல்லையா, அது ஒரு பெரிய சாதனை. முதல்ல பத்து நாளுக்கே வந்து நமக்கு பணம் கிடைக்கும். பாய் பாரதிராஜா என்கிட்ட எவ்வளோ சொல்லி, நாங்களா யூனியன்ல இருந்து பாரதிராஜா சொல்றாரு, ஓ எனக்கு இதுவே கொடுக்க மாட்டாங்கய்யா, இது கிரேனே இல்லையா, அதனால என்ன பண்ணுவேன்னா கயிறை கட்டி நான் இது டேலி மாதிரி போட்டு இப்படி பண்ணையா பதினாறு வயதுலேருந்து என்கிட்ட புலம்பிட்டு கிடப்பார். ஏன்னா நாங்களாம் யூனியன்ல ரொம்ப பத்து பாஞ்சு வருஷம் ஒன்றா இருந்தோம்ல, அப்படித்தான் கஷ்டப்பட்டு மேலே வந்திருக்காங்க. அதனால இவங்களை நீங்க பொய்யெல்லாம் சொல்ல வேணாம், பத்து நாள்ல வந்து இவ்வளவு ஒரு சாதனை பண்ணிக்கிறாங்கன்ற உண்மையை மட்டும் நீங்க போட்டா போதும். ரெண்டாவது, இந்த படத்துல பாருங்க, ஒரே இடத்துல ஒரு சின்ன கதை, கொஞ்சோண்டு ஆர்டிஸ்ட் வச்சு எடுத்திருக்காங்க. இது இவ்வளவுதான் பண்ண முடியும்.
இதுக்கு மேலே யார் எடுத்தாலும் இவ்வளோ பண்ண முடியாது. ஆனால் இந்த விஷயம் இருக்கு, இதுல ஒரு உண்மை இருக்கு. அதில் ஏதோ அங்கே நடந்த உண்மையான ஒரு விஷயத்த, அதுவும் திருப்பூர் பக்கத்தில் இது நிறைய நடக்கும், இது இதை வச்சு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி இந்த படத்தை கொஞ்சம் வெளியில கருக்க வேண்டிய ரியல் ப்ரொடியூசர் நீங்கள் தான் நான் சொல்கிறேன். மீடியா தான் சின்ன ஆளுங்களை தூக்கி விட்டுருக்குன்னு நான் மறுபடியும் மறுபடியும் சத்தியம் பண்ணி நான் சொல்லுவேன். நீங்கள் தூக்கி விடணும். ரொம்ப பொய்யெல்லாம் சொல்ல வேணாம். இதுக்கு உண்டானது நீங்கள் விளம்பரத்தை பண்ணாவே போதும். அதில் என்ன பண்ணணும், இவங்க தயவுசெய்து கேட்டுக்கிறேன், இந்த டெக்னீஷியன் பாப்பா எப்படி இருங்க எல்லாரும் இந்த டெக்னீஷியன்ஸ் கேட்டுக்கிறேன். படம் முடிஞ்சுதா நடிச்சு ஒரு அப்படி தனி போயிடுறது, கேமராமேன் தனியாக போயிடுது, டைரக்டர் போயிடுது, அப்புறம் அந்த ப்ரொடியூசர் ஆனவன் போய் அப்படி அங்கே அங்கே போய் தேட்டரில் போய் கெஞ்சிக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. படம் முடிஞ்சு அந்த படம் ஓரளவுக்கு ரெண்டு வாரமும் மூணு வாரமும் போய் காசு எடுக்கிற வரைக்கும் டைரக்டரு, கேமராமேன், டெக்னீஷியன் பூரா நாய் மாதிரி பின்னாடி சுற்றணும். நீங்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் பொறுப்பு கொடுங்க. டைரக்டருக்கு ஒரு ரெண்டு மூணு நாலு தேட்டர் ஒப்படைங்க. அந்த ஊரில் சுற்றி போய் நோட்டீஸ் கொடுத்தா, அந்த காலத்தில் ட்ரம்ஸ் அடித்து தேட்டருக்கு வா தேட்டருக்கு வான்னு கூப்பிட்டாலும் அது மாதிரி கூப்பிடுங்க. சொந்த பந்தெல்லாம் வாங்க, என் கல்யாணத்துக்கு வந்த விட பரவாயில்லைங்க, இந்த படத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுங்க. இருபது முப்பது தேட்டர் ரிலீஸ் பண்ணால் கூட அதை ஓட வைக்கிறது இந்த நடிகர்கிட்ட ரெண்டு தேட்டர் கொடு, அவங்ககிட்ட ரெண்டு தேட்டர் கொடு, கேமராமேன் ரெண்டு தேட்டர் கொடு. இதை வந்து நீங்க இறங்கி கையை காலை பிடிச்சாவது கொஞ்சம் பேர் அந்த ரெண்டு வாரம் ஓட்டிட்டுனா நல்லா இருக்கும். ஏன்னா பெரிய படம் இருக்க, இப்பெல்லாம் பெரிய படம் நூறு நாள்லாம் கிடையாது இல்லையா? மிஞ்சனா பெரிய படமே நான் ரெண்டாவது வாரம் போனா இல்லைன்னு தான். இப்போ நான் சமீபத்தில் சில தேட்டர்ல முந்நூறு கோடியில் எடுத்ததுக்கே ரெண்டாவது வாரம் இல்லைன்னா உங்களுக்கு ரெண்டு வாரம் தாங்குமா? நீங்க உனக்கு வர்றதே எப்போ வருவாங்க? அவங்க ஏன் ரெண்டு வாரத்துக்கு மேல வச்சுக்க மாட்டாங்கன்னா, அதுக்குள்ளேயே அந்த படம் சீரியல்னு சொல்றதுக்குள்ளேயே காசு எடுக்கணும்னு நீங்க ரெண்டு வாரத்துலயே ஓடிக்கிறது, அது கொள்ளடிக்கிறது. ரெண்டு வாரத்துக்கு மேல போனா என்னடா படம் எடுத்துக்கிறேன்னு யாராவது திட்டுவான். முதல்ல எடுத்துட்டு ஓடி போறது ரெண்டு வாரத்துலயே. ஆனா நீங்க அப்படி இல்லை, ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் தான் டேக்கப்பா. உங்களை பார்க்க வர்றதுக்கே ஒரு வாரம் ஆகும் வர்றதுக்கு. அது வரைக்கும் சொந்த பந்தங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரையும் டிக்கெட் வாங்கி உள்ள ஒரு வாரத்தை பார்க்க வச்சுட்டுனா ஒரு ரெண்டாவது வாரம் அப்படியே வருவாங்க. அதனால தயவு செய்து சொல்றேன், இந்த டீம் என்பது ஷூட்டிங் முடிக்கிறதுக்குள்ள போறதல்ல. படத்தை வெற்றி படமா ஆக்குற வரைக்கும் எல்லாரும் உழைக்கணும். வெறும் ப்ரொடியூசர் மட்டும் மாட்டிக்கிட்டு இருந்தா ஒரு பணம் போடுறேன், நான் முடிச்சுமா அப்படியே ஒரு படம் அது இவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு நான் சொல்லிட்டேன். தமிழ்ல நூறு நாள் தாசரி நாராயணன் நடிச்சாரு, ஆந்திராவில் சில்வர் ஜூப்ளி, கர்நாடகாவில் நூறு நாள், இந்தியில நூறு நாள், ஒரிசால நூறு நாள். உடனே காரு, உடனே பங்களா எல்லாம் வந்துச்சு எனக்கு, சைக்கிளில் போனவனுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு பாடி கார்டே ஏகப்பட்டு வந்துட்டாங்க. ஏய் டேரக்டர் வராரு, இன்னங்கடா டே தொல்லை, இந்த தொல்லை தாங்கவே பயணியில் போய் கதை வாசனை எழுதல. எது இந்த பேட்டி கிட்டி ஏதோ ஒன்று வந்துடும், அப்படிதான் வந்துடும். அது ஒரு படம் ஜெயிச்சேன். அதுக்கப்புறம் பையனாசர் யார் வராரு, ஜஸ்வந்த் பண்டாரி அவர் பெரிய படத்துக்கு தான் முந்நூறு கோடி நானூறு கோடி கொடுப்பாரு, சின்ன படத்துக்கு கொடுக்கவே மாட்டார். அவர் ஒரே ஒரு ஆளு சின்ன படத்துல எனக்கு மட்டும் தான் கொடுத்தார். காரணம் என்ன, அந்த ஹிட்டு வேலை செய்யுது, உடனே கொடுத்தார். அதுக்கப்புறம் நான் முதலே போடலை, நாங்கள் போடுறதே முதல்ல ஆளுக்கு ஒரு அஞ்சு அஞ்சு லட்சம் போட்டோம், ஒரு இருபது லட்சம் நாலு பேர் போட்டு தான் படம் எடுத்தோம். அந்த முதல் வந்துருச்சு அந்த படத்திலே. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, தேட்டருக்காரங்க இருக்காங்களே, உதயம் தேட்டர் எவ்வளோ பெரிய தேட்டரு, அபிராமி தேட்டர் எவ்வளோ பெருசு, அண்ணான்னு பார்க்குறோம் இருக்குல்ல அண்ணா தேட்டரு, இவங்களாம் கூப்பிட்டு உன் படம் நூறு நாள் ஓடுதுப்பா, ஓடுது இல்லை, ஆளுக்கு அஞ்சு அஞ்சு ரூபாய் அட்வான்ஸ் கொடுங்க, நாங்கள் எதுக்கு வட்டிக்கு போய் வாங்கிட்டு கிடக்கணும். எப்போ அஞ்சு லட்ச ரூபாய் அட்வான்ஸ் வாங்குறேன், எதுல உதயம் தேட்டரில், அபிராமியில், அண்ணாவில். அவங்க அந்த பாஞ்சு லட்சத்தை வச்சு படம் எடுக்கிறேன், வட்டிக்கு எதுக்கு போயிட்டாங்க கொடுத்துக்கிட்டு. இப்படியே வந்து பணமே போடல. முத போட்டோம் எடுத்தோம் வச்சுக்கிட்டோம் வீட்டில், அவங்கவுங்க எடுத்துக்கிட்டு விட்டாங்க அந்த அஞ்சு லட்சத்தை. அதுக்கப்புறம் வித்து வியாபாரம் கதை இப்போ இந்தியா பூரா விற்கிதுல கதை, எல்லாத்துலையும் ஷேரு. இப்போ ஒரு இட்டு போதும். பதினாயிரம் வகையில் ஒன்று கொடுத்தாரு, இன்னி வரைக்கும் பேசுது இல்லை. இன்னி வரைக்கும் பதினாறு வகையில் அடிச்சுக்கிறதுக்கு படம் இருக்கா? ஒரு தலை ராகத்துக்கு அடிச்சுக்கிறது படம் இருக்கா? அதனால என்னன்னாக்கா ஒரு இட்டு கொடுங்க, இல்லை ஒன்று கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா ரெண்டுல அடிங்க, ரெண்டாவதுல கூட அடிங்க. ஆனா திரும்ப திரும்ப நீ ட்ரையல் பார்த்தீங்கன்னா உனக்கு ஹெல்ப் பண்ணவங்களாம் திருப்பி வருவாங்களா? திருப்பி இவங்களே என்ன பண்ணுவாங்க, பத்திரிகையாளரே எத்தனை தடவை தான் உன்னை தூக்கி தூக்கி எழுதுறது அப்படின்னு டயர்ட் ஆயிடுவாங்க. அவங்களும் வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை உன்னை தூக்கி எழுதுவாங்க. இது என்ன பண்ணும், இந்த படத்தை முடிஞ்ச வரைக்கும் நஷ்டம் இல்லாமல் ஒரு பேரை வாங்கிடுங்க. அடுத்த படத்தை பெரிய ஹிட் ஆகி இந்த யூனிட் பெரிய வெற்றி யூனிட்டா வரணும். தயவுசெய்து மறுபடியும் கேட்குறேன், நாம தான், நீங்க தான் ப்ரொடியூசர், நீங்க தூக்குறதுல தான் அங்க இருக்கு. உங்களுக்கு ஒன்றும் கோடி ரூபாய் எடுத்து அவங்க கொடுத்துட மாட்டாரு. சரி ஓகேப்பா, யார் யாரையோ தூக்கி விடுறோம், அதுல இவங்கள ஒருத்தனா இருக்கட்டும். நீங்க பத்திரிகையாளர் மனசு வச்சு தயவுசெய்து தூக்கி விடுங்க, இந்த படம் வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் அது போய் வேலை செய்யும். விளம்பரத்தை வந்து தனிமா சைக்கிள்ல கட்டி விடுங்க. இல்லம்மா இதுல கூட மாட்டு வண்டியில கூட விளம்பரம் பண்ணுங்க, தப்பு இல்லை. விளம்பரத்தை வந்து வித்தியாசமா பண்ணுங்க. மக்களே திரும்பி பார்க்குற காசு கிடையாது இல்லை அவங்ககிட்ட, திரும்பி பார்க்குற மாதிரி பண்ணுங்க. அதனால இந்த படம் வெற்றி படமா அமையணும். ஆ ஆ அது சொல்லிடுறேன். ஆ அது வந்துட்டேன், இப்போ நான் வந்துட்டேன்.
நடிகர் நடிகர்
இப்போ படம் பார்க்கும்போது இதுல நான் வந்து எல்லாரையும் பாராட்ட, வேலை வாங்கினா டைரக்டர் பாராட்டாம இருக்க மாட்டேன். அவர் தான் எல்லாரையும் என் கதையும் எழுதியிருக்கிறார், கசனம் பண்ணியிருக்காரு. நடிகரா வரும்பொழுது எல்லாரும் நல்லா நடிச்சிருக்காங்க, இதுல ஓர வஞ்சனே கிடையாது. தம்பி அந்த இதுவா நடிச்சா தெரியுமா?
மணிவேல் மணிவேல் வில்லன்.
வில்லனா நடிச்சா தெரியுமா? வில்லன் இல்ல, அவர் தான் கதாநாயகன். அற்புதமா அதாவது கதையை அவர் தான் நவுத்துறார். அவர் அப்படியே கதையை நவுத்திக்கிட்டே வந்து அப்புறம் மறுபடியும் ஒரு ரெண்டு ஃபைட் பண்ணும்போது அப்படி கொஞ்சம் மாறுறாரு தெரியுமா கலரு. அங்க பார்க்கும்போது விக்ரம பார்க்குற மாதிரி இருக்கு. நடிகர் விக்ரம் பெரிய அப்படியே மாறுவார் தெரியுமா, அந்த மாதிரி இருக்கு. உண்மையிலேயே நல்ல பெரிய ஆளா வரக்கூடியவர் ஏன்னா பாராட்டம். மீதி பேரும் பார்த்தீங்கன்னா புது ஆர்டிஸ்டுங்களா. அந்த டைரக்டர் செலக்ட் பண்ணி போடும்போது பார்த்தீங்கன்னா யதார்த்தத்தை முக்கியத்துவமா பார்த்துருக்காரு. ஒரே மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நினைச்சிருக்கேன் இல்லையா?
ஆமாம் ஆமாம்
நான் அந்த மூணு பொண்ணுங்களும் பார்க்கும்போது நாலு பொண்ணுங்களும் வித்தியாசமா பண்ணியிருக்காரு.
நாலு
அதே மாதிரி ஜென்ஸுங்களையும் நாலு பேரும் வித்தியாசமா பண்ணியிருக்காரு. ஏன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு வரக்கூடாதுன்றது யதார்த்தம். அதே போல இவங்களும் யதார்த்தமா நான் அசி நாலு செக்ஸ் சீன் கூட கேவலமா ட்ரெஸ் இல்லாமல் எடுத்து கூட படத்தை ஓட்டிடலாம்னு நினைக்கிற ஒரு சினிமா இது. ஆனா பார்த்தியா ஃபர்ஸ்ட் ஹாப்ல முடிஞ்ச வரைக்கும் யதார்த்தமாவே காமிச்சிட்டு வந்திருக்கிறார். எல்லாத்தையும் அத்து மீறல, ஒரு கிஸ் கூட கொடுக்கலையே, அத்து மீறாம ஆனா ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்ற மாதிரியே காமிச்சு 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 கொண்டு வந்து யதார்த்தமா கொண்டு வந்திருக்காரு. பசங்களும் வந்து ஜாலியா இருக்கும்போது நல்லாவும் நடிச்சிருக்குது, பொண்ணுங்களும் சரி பையனும் சரி. அதே நிலையில சோகம் வரும்பொழுதும் இவங்களும் சோகத்தை புழிஞ்சிருக்கிறாங்க, தம்பிங்களும் வந்து சோகத்தை நல்லா புழிஞ்சிருக்காங்க. எல்லா ஆர்டிஸ்டுகள் கேரக்டரோட ஒன்ற மாதிரி எதுவுமே வந்து சும்மா ஓவரா ஓவர் ஆக்டிங்லாம் கிடையவே கிடையவே கிடையாது படத்துல. அந்த வகையில் அவங்களையும் பாராட்டுறேன். மியூசிக்காரர்கிட்ட நானும் பாராட்டுறேன். ஃபர்ஸ்ட் ஹாப்ல நீங்க அவங்களுக்கு வாய்ப்பே கொடுக்கல, ஏன்னா டைலாக்லேயே ஓடி போச்சு.
ஆமாம் ஆ
செகண்ட் ஹாப்ல அவருக்கு வாய்ப்பு கிடைச்சது பாரு, பின்னி எடுத்துட்டார். அந்த அம்மிங் ஒன்று கொடுத்தாரு தெரியுமா, அந்த அம்மிங்கிலேயே அப்படியே ஓட்டு வந்துட்டார், மூணு நாலு ரீல ஓட்டு வந்துட்டார். ஆக இந்த சின்ன கா செலவுல இது பெரிய கடுகு வந்து வெடிச்சா என்ன சத்தம் கேட்கும்? பூசணிக்காய் வெடிச்சா சத்தம் கேட்குமா? கருவு டப்பு டப்புன்னு வெடிச்சா சத்தம் கேட்கும். இந்த மாதிரி கடுகு மாதிரி படங்கள் தான் வெடிச்சிருக்கிறது. தயவுசெய்து மீண்டும் உங்களை கேட்டுக்கொள்கிறேன், நீங்க தூக்கி விட்டீங்கன்னா சின்ன படங்கள் நிறைய வருது. ஒரு வந்து வெளியில போறவங்க சில பேர் இருக்காங்க. தம்பி ராம் கம்பர்லாங்களா, இந்த சினிமால வந்து பத்திரிகையாளராக இருந்துட்டு போனவர், அவர் கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டு உடனே இந்த சினிமா உடல் அவரை இழுத்து உள்ள கொண்டு வந்து இவங்கெல்லாம் பூஸ்ட் பண்றாரு எல்லார்ட்டையும்.
ஆ ஓகே சார். சார் சொன்ன மாதிரி மீடியா தான் முக்கியம். இப்போ வந்து ஒரு இதுக்குள்ளே தான் மீடியாவே நான் வர வச்சு பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இவ்வளோ பண்ணணுன்னா நான் நல்லா நீங்கள் ப்ரொமோட் பண்ணால் தான் நான் அதை பண்ண முடியும். அடுத்தது அதை மாதிரி சார் சொன்ன மாதிரி நீங்கள் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றபடி வந்து கதைக்களம் வந்து ஒரு நான் வந்து திருப்பூரில் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தேன் ஒரு மூணு நாலு வருஷம். அந்த கம்பெனியில் வந்து சில விஷயங்கள்லாம் நடக்கும். அதை நான் வந்து ஐடியா பண்ணி வச்சுட்டே இருந்தேன். அதை அப் என்னால் எடுக்க முடியல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படம் வந்து விருதாளம்பட்டுன்னு ஒரு மூவி பண்ணேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் லிங்கா படம் வச்சிங்களா, அப்போ பண்ணேன், ரிலீஸ் பண்ணோம். அப்புறம் அடுத்தது உளிரின்னு ஒரு படம் பண்ணேன். அவங்க அதெல்லாம் வேறு ப்ரொடியூசர் அவங்களாம். இப்போ கருங்குளத்தான்னு ஒரு படம் பண்ணி இப்போ சென்சாரில் இருக்குது. இது வந்து நாங்கள் ஓனாக நாங்கள் சேர்ந்து இப்போ பண்ணினது. சரி, அப்போ நான் சின்னதாக ஒன்று பண்ணிட்டு பண்ணலான்னு முடிவு பண்ணும்போது சரி இதை பண்ணலாம் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி இந்த கிராமத்துலேருந்து அந்த திருப்பூர் கம்பெனிக்கு போய் வேலைக்கு போகிறாங்கல்ல, அந்த பிள்ளைங்களை வச்சு நம்ம பண்ணலாம், நம்ம அனுபவப்பட்ட ஐடியா தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை கையில் எடுத்தேன். எடுத்து நான் உள்ளே போயிட்டேன். போன உடனே ஃபஸ்ட்டு அண்ணன்ட்ட சொன்னேன், செல்வமணி அண்ணன்ட்ட இந்த கதையை சொன்னோன்னே நல்லா இருக்குங்க இதை பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
சொல்லிட்டு எனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா எனக்கு கையில் கொடுத்தாங்க. இங்கேருந்து கிளம்பி போயிட்டேன் திருப்பூர். அங்கே போயிட்டு அருள் தம்பி இருக்காப்ல, அங்கே போயிட்டு நான் கம்பெனி வந்து லொக்கேஷன் தேடுறோம், ஒரு கம்பெனி கூட முடியாது, அங்கெல்லாம் வேலை பாதிச்சிடும் அப்படின்ட்டாங்க. நான் வேலை செஞ்ச கம்பெனி பார்க்குறேன், அவங்க மாறிடுச்சு, அது எங்கே இருக்குன்னு தெரியல, பேரையே மாற்றிட்டாங்க. அப்புறம் நானும் தம்பி ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் அலைஞ்சு அலைஞ்சு ஒரு இடத்துல போயிட்டு ஒரு கம்பெனி பிடிச்சோம். தம்பி தான் பிடிச்சி எல்லாம் கொடுத்தாப்புல. அந்த ஓனர் நான் போயிட்டு உட்காந்து அந்த தம்பி ஆச்சு பேசினோம். பேசின உடனே நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்துங்க அப்படின்ட்டாங்க.
ம் அதான்
உங்களுக்கு வந்துட்டு ஏங்க ஒரு கம்பெனி இல்லை, எக்ஸ்போர்ட் இருக்குது, டையிங் இருக்குது, எல்லாமே நிட்டிங் எல்லாமே இருக்குது, உங்களுக்கு எங்கே வேணாலும் நீங்கள் எடுத்துங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் சரின்ட்டு அண்ணன் கொடுத்த காசை வச்சு அந்த அங்கே போனது வந்தது செலவெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் சீக்கிரமாக அந்த மெட்டீரியல்லாம் கேமராவுக்கு அது இதெல்லாம் வாங்கிட்டு அந்த ரெடி ஆனோம். அண்ணன் சொல்லிட்டாங்க ஒரு மூணு ரூபா தரேன்னு சொல்லியிருந்தாங்க ஃபஸ்ட்டு எனக்கு. மூணு ரூபா தரப்பா, இதை வச்சு நீ ஏதாவது பண்ணு அப்படின்னோடனே நான் மூணு லட்ச ரூபா வச்சு எப்படி பண்ணுறது நான் ஒரு ஐடியாவில் போயிட்டேன். அப்புறம் திருப்பி நான் சொன்னேன். அப்புறம் ரெண்டாவது அப்புறம் தம்பி ரமேஷ் கேஎம்ஆர் அவர் வந்துட்டு அவர் ஒரு ஒரு லட்ச ரூபா ஃபஸ்ட்டு கொடுத்தாரு, ஷூட்டிங்கில் வந்து கொடுத்தாரு. அப்படி எல்லாருமே கொடுக்க கொடுக்க கொஞ்சம் வேலைகளை நான் செய்ய ஆரம்பித்தேன். சரி நெருக்கடியாக இருந்துச்சு பைசா. சரி இதுக்குள்ளே நான் இருபது நாள் பிளான் பண்ணியிருந்தேன். சரி இவ்வளோ தான் இருக்குது, நம்ம இதுக்குள்ளே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணி இறங்கி இறங்கி அடிக்க ஆரம்பிச்சேன். அஞ்சு மணிக்கெலாம் எல்லாருமே ஒரு மூணு மணிக்கெலாம் எழுப்பிடுவேன் எல்லாருமே.
ம்
பன்னெண்டு மணிக்கு படுப்பேன், மூணு மணிக்கு எழுந்திரிச்சிருவேன். பத்து நாளும் தொடர்ந்து பதினோரு நாளும் போயிட்டு ஒரு ஐடியா பண்ணி முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு சரி எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், எடிட்டிங்கில் பார்த்துக்கலாம்னு ஒரு ஐடியா பண்ணி டக்கு டக்குன்னு எடுக்கிறேன். எல்லாருமே என்ன எடுக்கிறேன்னு தெரியல என்னன்னு கூட கேட்டுட்டு இருக்காங்க. என் அசிஸ்டன்ட்லாம் கேட்டுட்டு இருக்காங்க என்னதான் எடுக்கிறாருன்னு தெரியலன்னு. நான் ஒரு ஐடியா பண்ணி ஸ்கிரிப்டும் கையில் கிடையாது, அப்படியே ஸ்பாட்டு தான், ஸ்பாட் டைலாக்கு அப்படியே சொல்லி கொடுத்து அப்படி அப்படியே எடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா ஸ்கிரிப்டை வச்சு நம்ம படித்து படித்து எடுக்கிறதுக்குள்ள டைம் போயிடும். சரி ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் நம்ம எடுக்கணுமே அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அந்த கதையை எடுத்து முடித்தோம். முடித்து எல்லாம் வேலையும் முடிஞ்ச பிறகு அப்புறம் கேஎம்ஆர் வந்து பணம் பத்தில் போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிச்சு கொடுத்தாரு. அப்புறம் சாரு ஷூட்டிங்லேயும் ஹெல்ப் பண்ணார்.
ம்
இதுவரையும் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காரு.
நடி
நான் கேள்வி நான் எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தால் அந்த ஆள் என்ன பண்ணுவார் அப்படின்னு கே ஒரு கேள்வியாக வந்துருச்சு. சரி எப்படியாவது சரி இந்த படத்தை முடிச்சிடணும், கடன் வாங்கி ஹோட்டலில் போய் வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, இந்த கடனை அடைக்க, ஆனால் இந்த ப அந்த படத்தை ரிலீஸே பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம்.
அண்ணா அப்புறம் பார்த்து இன்னும் உள்ள நிறையா சொல்ல போனால் நிறைய அது நிறைய மர்டரு கமர்ஷியலாக வரும் அந்த அது மூவியே. இப்போ நான் சின்னதாக அழகாக சொல்லிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அழகாக சொல்லிடணும்ல, அந்த மாதிரி நான் ஐடியா பண்ணி தான் கிராமத்துலேருந்து போகிற பிள்ளைங்க அங்கே என்ன என்ன மாதிரிலாம் ஆகுது அப்படிங்கிற மாதிரி யாரையும் வந்து பெண்கள் வந்து நம் நம்பக்கூடாது எங்கே போனாலுமே. ஏன்னா கிராமத்துலேருந்து பிழைக்க போகிற நம்ம வந்து யாரையுமே நம்பி வீணாக போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணி தான் அந்த கதையை நான் அப்படி இருக்காங்க. இப்போ பொம்பளை பிள்ளைங்க தான் இப்போ இப்போ காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பொம்பளை பிள்ளைங்க தான் எல்லாமே அந்த குடும்பத்தை எடுத்து நடத்துது. பசங்கெல்லாம் கேம் விளையாடுறது, அது விளையாடுறது, இது இந்த விளையாட்டுத்தனமாகவே இருக்காங்க. அப்போ அந்த பசங்க காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மூணு பசங்க அவனுங்க எல்லாம் வந்து பிள்ளைங்க வேலைக்கு போது அவனுங்க ஊர் சுற்றிட்டு இருக்கானுங்க. கடைசியில் இந்த பிள்ளைங்க எல்லாம் செத்து செத்து செத்த பிறகுதான் அவனுக்கு புத்தி வந்து திருப்பி அதே கம்பெனி அவங்களை கொண்டு போய் அங்கே சேர்க்குது. அந்த ஃபீல் தான் டூ எடுக்கலான்னு ஒரு ஃபீலில் நான் அதை வச்சிருக்கேங்க.
எனக்கு
அவசர முடிவு தான், இப்படிதான்னு கிடையாது. யாருமே யார் எந்த முடிவு எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அவசரத்தில் திடீர்னு ஒரு முடிவு எடுக்கும்போது ஒரு ஒருத்தவனை நம்பி நம்ம இருந்தோம், ஆனால் அவன் தான் நம்மளை கெடுத்துட்டான்னு ஃபீல் பண்ணோம். ஆனால் யாரோ ஒருத்தவன் கெடுத்துட்டானே பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணி வச்சிருக்கேங்க.
சேகர் சார், இப்போ உள்ள மூவிஸ் வந்து அப்போ உள்ள காலத்துல நீங்க ஒரு இப்போ இப்போ எந்த சேனல்ல போட்டாலும் ஆட்களா எங்களுக்கு இருக்கு.
வேற ஒன்றும் இல்லை சார்.
அவங்க வேலை கேட்ட வீக்கமா இருக்கட்டும், எல்லா மூவிலுமே ஒரு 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 வீரியம் இருந்துச்சு.
ம் ம்
கதையில வந்து வீரியம் இருந்துச்சு, சீன்ஸ்ல வீரியம் இருந்துச்சு. உள்ள டேரக்டர் ஓப்பனா சொல்ல போனோம்னா ஹீரோக்களுக்கு மட்டும்தான் வந்து அவங்கள வந்து திருப்திப்படுத்த மாதிரி தான் கண்டென்ட் வைக்கிறாங்க. கதைக்கான வீரியம் இப்பமா இல்லவே இல்லை. என்ன காரணம்?
அது வந்து படம் எடுக்க.